என்னோட லைஃப்பில் இவ்வளோ பெரிய வடையை நான் சாப்பிட்டதே இல்லை. அவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக செம்மையாக இருக்குது. அவங்களும் அப்ரிஷியேட் பண்ணணும்ல. அவர் தான் பாஸ், இவர் தான் பாஸு. இங்கே எல்லா செலிப்ரிட்டிஸ் வருவாங்களாம். செம்மையாக இருக்குங்க, கிறிஸ்பியாக நல்லா இருக்குது. ரொம்ப எண்ணெயெல்லாம் இல்லை, நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த வெள்ளை சட்னி இருக்குல்ல, அந்த சட்னி பாருங்கள், வெள்ளை சட்னியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இது என்ன சட்னி? தக்காளி சட்னியா? தக்காளி சட்னி நல்லாயிருக்கு. அப்புறம் புதினா சட்னி, மல்லி சட்னி. இது என்னது? பொங்கல். பொங்கல் செம்மையாக இருக்குங்க. பூரி பாருங்கள், உருளைக்கிழங்கு சப்ஜி பாருங்கள், ஸ்பெஷல் வடை பெருசு பெருசாக இருக்குது.
ஸ்பெஷல் வடை.
அப்பா எவ்வளோ பெருசு, நல்லா இருக்குது. அப்படியே பூரி வந்து நல்லாயிருக்கு. டடக்குன்னு தட்டி விட்டுறணும் அப்படி. அடாடாடாடா, வந்த உடனே ஹோட்டலோட பேரை சொல்லிட்டாங்க, ஹோட்டல் ஹைவே என் சொல்லிட்டு. மதுராந்தகமா ஆன் the வேல.